பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆமேன். இன்றைய தியானத்திற்கு எரேமியா புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு ஆகிய ரெண்டு வசனங்களை நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அதை நாம் ஒருவர் வாசிக்க கேட்போம். ஞானி தன் ஞானத்தை குறித்து பெருமை பாராட்டக்கூடாது. ரெண்டாவது, பராக்கிரமசாலி, வலிமையுள்ளவன் தன்னுடைய வல்லமையை குறித்து பெருமை பாராட்டக்கூடாது. ஐஸ்வர்யவான் தன்னுடைய செல்வத்தை குறித்து பெருமை பாராட்டக்கூடாது. பெருமை பாராட்டுகின்றவன், அதாவது மேன்மை பாராட்டுகின்றவன், பூமியிலே கிருபையையும் நீதியையும் நியாயத்தையும் நடப்பிக்கிற கர்த்தரை குறித்து இவைகளையெல்லாம், கிருபை, நியாயம், நீதி இவைகளையெல்லாம் நடப்பிக்கிறவர் கர்த்தர்தான் என்பதை உணர்ந்து அறிந்து அவரை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும். இவைகளில்தான் நான் பிரியமாயிருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். உலக ஞானம், உலக வழி, உலக செல்வம், இது ஒரு கோடி அப்படின்னா அதுக்கு அப்படியே மறு கோடியில் இருக்கிறது தான் ஆண்டவருடைய ஞானம், ஆண்டவருடைய செயல்பாடுகள், ஆண்டவருடைய காரியங்கள் எல்லாம். தேவன் ஒரு காரியத்தை எப்படி பார்க்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தேவனுடைய பார்வையிலிருந்து எல்லாத்தையும் புரிஞ்சிக்கணுமே ஒழிய உலகத்தினுடைய பார்வையிலிருந்து எல்லாத்தையும் புரிஞ்சிக்க கூடாது. ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுக்கு அதிகமாக ஞானம் இருக்கிறது, அதிகமாக பராக்கிரமம் இருக்கிறது, குதிரைகள் இராணுவங்கள் இருக்கிறது, அதிகமாக ஐஸ்வர்யம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த மனிதன் எதை குறித்து அதிக சந்தோஷப்படுவான், எதை குறித்து மேன்மை பாராட்டுவான், எதை குறித்து பெருமையாக பேசுவான்? அவங்கிட்ட இருக்கிற ஞானத்தை குறித்து, அவங்கிட்ட இருக்கிற பராக்கிரமம் வல்லமையை குறித்து, அவனுக்கிட்ட இருக்கிற செல்வத்தை குறித்து அவன் மேன்மை பாராட்டுவான். உலகத்தாரும் அவனை பார்க்கும்போது அவங்கிட்ட என்ன இருக்கு பாரு அப்படின்னு அவங்கிட்ட இருக்கிறவைகளை குறித்து அவர்கள் பெருமையாக பேசுவார்கள், அவனை மெச்சிக்கொள்வார்கள். இவைகளெல்லாம் உலக வழக்கு. ஆனா கிறிஸ்தவர்களாகிய நாம அப்படி இருக்கக்கூடாது. அவைகளையெல்லாம் கண்ணோக்கும் போது அவைகளை குறித்த புரிதல் வேத சத்தியத்துக்குட்பட்டு தேவனுடைய பார்வைக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். அப்பதான் நீங்க தேவனுடைய சமாதானத்தை இந்த பூமியில அனுபவிக்க முடியும். கர்த்தருக்குள்ளான இந்த புரிதல் இல்லை அப்படின்னா நாமளும் உலகத்தாராக தான் வாழ்வோம். ஆண்டவருடைய முன்னிலையில இந்த பூமியில மேன்மை பாராட்ட எதுவுமே கிடையாது. இனத்தை குறித்தோ, ஜனத்தை குறித்தோ, ஞானத்தை குறித்தோ, பராக்கிரமத்தை குறித்தோ, ஐஸ்வர்யத்தை குறித்தோ, யாதொன்றை குறித்தோ நாம் மேன்மை பாராட்டக்கூடாது.
பராக்கிரமம் எங்கே இருந்து வந்தது? கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. ஐஸ்வர்யம் எங்கே இருந்து வந்தது? கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. ஞானம் எங்கே இருந்து வந்தது? கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. எல்லாமே கர்த்தரிடத்திலிருந்து உற்பத்தியாகி மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அப்ப தேவனிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொண்டிருக்கும் போது, தேவனிடத்திலிருந்து உற்பத்தியாகி தேவனாலே எல்லாமே உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் போது, தேவனிடத்துல பெற்ற காரியத்தை குறித்து நீ என்ன பண்ணக்கூடாது? மேன்மை பாராட்டக்கூடாது. மேன்மை பாராட்ட வேண்டுமானால் ஆண்டவர் எனக்கு இதை தந்தார் என்று சொல்லி ஆண்டவரை குறித்து தான் மேன்மை பாராட்ட வேண்டுமே ஒழிய, என் ஞானம், என் பராக்கிரமம், என் ஐஸ்வர்யம், நான் எவ்வளோ பெரிய பரிசுத்தவான், நான் விருத்த சேதனம் உள்ளவன், நான் நியாயப்பிரமாணத்தை பெற்றவன், தேவனுடைய வாக்கியங்களின் இடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு, தேவனுடைய உடன்படிக்கைகளுக்கு நான் உட்பட்டவன் என்று நான் மேன்மை பாராட்டக்கூடாது. நான் மேன்மை பாராட்டவே கூடாது. ஏனென்றால் அது தேவனிடத்திலிருந்து உற்பத்தியாகி உன்னிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய தனிப்பட்ட விதத்தில் உன்னிடத்தில் ஒன்றுமே இல்லை. தனிப்பட்ட விதத்தில் உன்னிடத்துல ஒன்றுமே இல்லை. ஒன்னே ஒன்று இருக்கு, நீ பாவி. அப்போ ஒண்ணுமே இல்லாத நீ ஆண்டவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பெற்றுக்கிட்டு நீ மேன்மை பாராட்டுவாயானால் அது எப்படி? ஏசாயா பத்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் வாசிங்க. கோடாரியானது தன்னால் வெட்டுகிறவனுக்கு விரோதமாக மேன்மை பாராட்டுமோ? வாளானது, அதாவது பட்டயம், தன்னை கையாடுகிறவனுக்கு விரோதமாக பெருமை பாராட்டலாமோ?
தன்னை கையால்
அது பாராட்டுமே ஆனால் தடியானது தன்னை பிடித்திருக்கிறவனை மிரட்டினார் போலவும், கோலானது நான் மரக்கட்டை அல்லவென்று எழும்பினார் போலவும் இருக்குமே.
தடியானது
என்னோட அர்த்தம் புரியுதா? கவனிங்க. கோடாரியை செஞ்சது யாரு?
அந்த ஆளு
மனுஷன். கோடாரியை பிடிச்சிருக்கிறது யாரு? மனுஷன். கோடாரியை எடுத்து வெட்டுகிறவன் யாரு? மனுஷன். இந்த இடத்துல கோடாரி பெருசா மனுஷன் பெருசா?
மனுஷன் தான் பெருசு.
அதே போல வாள், அதே போல தடி, கம்பு. அப்ப மனிதனால் பிறப்பிக்கப்பட்டது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை பிறப்பித்தவன் ஒருத்தன் இருக்கான். மனிதன் பிறப்பிக்கிறான், செய்யறான், உருவாக்குறான். மனிதனால் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு, உருவாக்கப்பட்டதுன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப உருவாக்கப்பட்டது பெருசா, உருவாக்கினவன் பெரியவனா?
ரைட்டா? இந்த கான்செப்டை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இந்த வசனத்தினுடைய பேக்ரவுண்ட் என்னன்னா, ஐந்தாவது வசனம் வாசிங்க. என் கோபத்தின் கோலாகிய அசிரியனுக்கு ஐயோ, அவன் கையில் இருக்கிறது என் சினத்தின் தண்டாயுதம். அவபக்தியான ஜனங்களுக்கு விரோதமாக நான் அந்த அசிரியனை அனுப்பி எனக்கு கோபம் மூட்டின ஜனத்தை கொள்ளையிடவும் சூறையாடவும் அதை வீதிகளின் சேற்றை போல மிதித்து போடவும் அவனுக்கு கட்டளை கொடுத்தேன். கவனிங்க, எகிப்திய சாம்ராஜ்யம் இந்த உலகை ஆண்டு கொண்டிருந்தது. இதனால் அதற்கு ரொம்ப இருமாப்பு வந்தது. ஆண்டவர் அசிரிய சாம்ராஜ்யத்தை எழுப்பி எகிப்தை விழத்தள்ளினார். அசிரிய சாம்ராஜ்யத்தை எழுப்பும் போது அசிரியனை கொண்டு, அதில் உள்ள சில ராஜாக்களை கொண்டு ஆண்டவர் பூமியிலே சில நியாயங்களை செய்தார், நீதிகளை, நியாயத்தீர்ப்புகளை நிறைவேற்றினார். பல இனங்கள் அழிக்கப்பட்டது, பல ராஜ்யங்கள் அழிக்கப்பட்டது, பல துன்மார்க்கர்கள் பராக்கிரமசாலிகள் மாண்டு போனார்கள், பல இராணுவங்கள் அழிக்கப்பட்டது. நாங்கள்லாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்டின பல நபர்கள், பல இனங்கள் அழிக்கப்பட்டார்கள். ஆண்டவர் அவர்களையெல்லாம் யாரை கொண்டு அழித்தார்? அசிரிய ராஜாவை கொண்டு, ராஜாக்களை கொண்டு அழித்தார். அதுல ரொம்ப முக்கியமானவன் சனகெரிப் என்கிற ஒரு ராஜா. சனகெரிப் அப்படிங்கிற ஒரு ராஜா, யாரேப் என்கிற ஒரு ராஜா, பல ராஜாக்கள் உண்டு. ஆண்டவர் இவனை கையில் எடுத்து இவனை பயன்படுத்தி இவனை கொண்டு பூமியிலே ஜனங்கள் மத்தியில பல காரியங்களை செய்தார். தொடர்ந்து இவனுடைய வாழ்க்கையில பல வெற்றிகள் கிடைத்தது, செல்வங்கள் குவிந்தது, பல சூழ்ச்சிகளை செய்து பல பிரபுக்களுடைய அறிவுரைகள், புத்திமதிகள் இவைகளை எல்லாம் பயன்படுத்தி அவன் யுத்தத்திலே வெற்றி பெற்றான். பல ராஜ்யங்கள் மீது வெற்றி பெற்று பல ராஜ்யங்களை பிடித்து கொண்டான். இப்ப இது நடக்க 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 அசிரிய ராஜாக்களுக்கு, அசிரிய சாம்ராஜ்யத்துக்கு என்ன வந்து விட்டது? பெருமை வந்து விட்டது. தொடர்ந்து ஒருவனுடைய வாழ்க்கையில வெற்றி இருக்குன்னு வைங்களேன், தொடர்ந்து ஒருவனுடைய வாழ்க்கையிலே உயர்வு இருக்குன்னு வைங்களேன், ஐஸ்வர்யம் பெருகுது, நினைக்கிறதெல்லாம் நடக்குது, செயல்கள் செய்யப்படுகிறதெல்லாம் வாய்க்குது அப்படிங்கிறப்ப அவனுக்கு என்ன வந்துருது? எல்லாம் என்னுடைய திறமை, எல்லாம் என்னுடைய ஞானம், என்னுடைய பலம், என்ன போல யாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. இந்த எண்ணத்தை ஆண்டவர் உடைக்கிறதற்காக ஆண்டவர் என்ன சொல்றார் அந்த அசிரியா கிட்ட ஏசாயாவை கொண்டு, சனகெரிப்பு, அசிரியா ராஜாவே, நீ என்னுடைய சினத்தின் கோல், நீ என்னுடைய கோடாரி, நீ என்னுடைய தடி, நீ என்னுடைய பட்டயம். உன்னை உபயோகிக்கிறது யாரு? நான் தான் உபயோகிக்கிறேன். என்னால உபயோகிக்கப்படுகிற நான் நினைச்சிருக்கிற காரியத்தை உன்னை கொண்டு பூமியில நான் நடப்பித்துக்கிறேன். என்னமோ உன்னுடைய பராக்கிரமத்தினால, உன்னுடைய ஞானத்தினால, உன்னுடைய திறமையினால, உன்னுடைய ஐஸ்வர்யத்தினால நீ என்னமோ இந்த பூமியில எல்லாத்தையும் சாதிச்ச மாதிரி நினைக்கிற. என்னுடைய நினைவுகளை உன்னை கொண்டு நான் யூஸ் பண்ணிக்கிறேன், இதுதான் உண்மை. ஆனா உன்னுடைய நினைவுகள் எப்படி இருக்கு? என்ன போல யாருன்னு மம்மதை உனக்கு இருக்கு. அப்படி நினைக்காதப்பா, நான் தான் உன்னை உபயோகிக்கிறேன். நீ மேன்மை பாராட்டணும்னு நினைச்சா நீ என்ன சொல்லணும்? பரலோகத்தின் தேவனானவர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளினார் அப்படின்னு கோரேஸ் ராஜா போல என்ன குறித்து நீ மேன்மை பாராட்டணும். என்னுடைய பராக்கிரமத்தினால நான் பாபிலோனை வீழ்த்தல, பரலோகத்தின் தேவனானவர் பாபிலோனை வீழ்த்தி மேதியா பெர்சியாவை ஆண்டவர் கொண்டு வந்தார். அப்படித்தான் நீ சொல்லணுமே ஒழிய நான் பெரிய அப்பாட்டக்கர் அப்படின்னு நீ சொல்லக்கூடாதுன்னு ஏசாயா மூலியமா அசிரியா ராஜாவோடு ஆண்டவர் பேசுகிறார். இதற்கு ஒரு உதாரணம் தரேன், நான் சொல்றதை வாசிங்க. ஏசாயா முப்பத்தி ஏழு பத்திலிருந்து வாசிங்க. இதோ அசிரிய ராஜாக்கள் சகல தேசங்களையும் சங்கரித்த செய்தியை நீ கேள்விப்பட்டிருக்கிறாய், நீ மாத்திரம் தப்புவாயோ? ஆ.
என் பிதாக்கள் கோசானையும் ஆரானையும்
என் பிதாக்கள் அழித்துவிட்ட கோசானையும் ஆரானையும் அவர்களுடைய தேவர்கள் தப்புவித்ததுண்டோ? அந்த தேசத்தினுடைய தேவர்கள் இருக்காங்களே, அந்த தேவர்கள் தன்னுடைய தேசங்களை என் கைகளிலிருந்து, என் பிதாக்கள் கைகளிலிருந்து தப்புவித்தது உண்டோ அப்படின்னு எசேக்கியா ராஜா கிட்ட அசிரியா ராஜா சுட்டி காமிக்கிறான். எசேக்கியா ராஜா கிட்ட அசிரிய ராஜா சுட்டி காமிக்கிறான், தன்னுடைய வெற்றிகளை சொல்றான். இந்த தேசத்தார்கள் மேலெல்லாம் நான் வெற்றி பெற்றிருக்கிறேன், அந்த தேசத்தார்களுடைய தேவர்கள் என்னுடைய கைக்கு அந்த தேசத்தை தப்புச்சுச்சா, அந்த இனத்தை தப்புச்சுச்சா? அப்படி இருக்கும்போது எருசலேமை என் கைக்கு உன்னுடைய தேவன் தப்புவிப்பாருன்னு கனவு காணாதடா அப்படின்னு நக்கல் பண்றான். ரைட்டா? என்ன நடக்குது வாசிங்க. பதினாலுல இருந்து பதினைந்து வரைக்கும் அந்த நிருபம் அவன் கைக்கு வருது. அந்த நிருபத்தை எசேக்கியா ஆலயத்துக்கு, தேவனுடைய ஆலயத்துக்கு கொண்டு போய் பதினேழுல இருந்து வாசிக்கிறார். வாசிங்க. கர்த்தாவே உமது செவியை சாய்த்து கேளும், கர்த்தாவே உமது கண்களை திறந்து பாரும், சனகெரிப் ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படிக்கு சொல்லி அனுப்பின வார்த்தைகளை எல்லாம் கேளும். கர்த்தாவே அசிரிய ராஜாக்கள் அந்த ஜாதிகளையும், அதாவது புறஜாதி ஜாதிகளை, அவர்கள் தேசத்தையும் நாசமாக்கி அவர்களுடைய தேவர்களை நெருப்பில போட்டு விட்டது உண்மைதான். ஏன்? அவைகள் தேவர்களே அல்லவே, மனுஷ கைவேலையான மரமும் கல்லும் தானே. ஆகவே அவைகளை அவர்கள் சுக்குநூறாக்கினார்கள். இப்போதும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்களெல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சித்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா எவ்வளவு அழகா விண்ணப்பம் பண்றான் பாருங்க. கரெக்டான பிரதியுத்தரம். ஆண்டவர்ட்ட போய் சொல்றான், அவன் ஜெயிச்சதெல்லாம் உண்மைதான், அந்தந்த ஜாதிகள் ராஜ்யங்கள் மேலெல்லாம் வெற்றி கொண்டது உண்மைதான். ஏன் அந்த ஜாதிகளுடைய தேவர்கள் வெறும் கல்லாலையும் மரத்தாலுமான மனுஷருடைய கைவேல ஆண்டவரே, அதனால அவன் ஜெயங்கொண்டான். எங்க மேலையும் ஜெயங்கொள்ளணும்னு நினைக்கிறான். ஆனா நீர் ஜீவனுள்ள தேவன், ஒன்றான மெய்தேவன், ஆகவே எங்களுக்கு துணை நில்லும், அவனை மேற்கொள்ளும் அப்படின்னு அவன் ஜெபிக்கிறான். இருபத்தி மூணுல என்ன சொல்றான்னு பாருங்க. யாரை நிந்தித்து தூசித்தாய்? யாருக்கு விரோதமாய் உன் சத்தத்தை உயர்த்தினாய்? நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு விரோதமாய் அல்லவா உன் கண்களை மேட்டிமையாக ஏறெடுத்தாய். இருபத்தி ஐந்து, நான் கிணறு வெட்டி தண்ணீர் குடித்தேன், என் உள்ளங்காலினால் அரணிப்பான இடங்களின் அகழிகளை எல்லாம் வரளவும் பண்ணினேன் என்றும் சொன்னாய். நான் இதெல்லாம் செஞ்சேன்னு நீ சொன்ன. இருபத்தி ஆறு எல்லாரும் சேர்ந்து படிங்க. நான் வெகு காலத்துக்கு முன்பாக அதை நியமித்து, யாரு? யெகோவா தேவன். வெகு காலத்துக்கு முன்பாகவே அசிரிய ராஜா எதை செய்ய வேண்டும் என்பதை வெகு காலத்துக்கு முன்பாகவே கர்த்தர் நியமித்து பூர்வ நாட்கள் முதல் அதை திட்டம் பண்ணினேன் என்பதை நீ கேட்டதில்லையோ? இப்பொழுது நீ அரணான பட்டணங்களை பாழான மண்மேடுகளாய் ஆக்கும்படி நானே அதை சம்பவிக்க பண்ணினேன். அசிரிய ராஜா செய்தது எல்லாம் யாரால சம்பவித்தது? அவன் கிணறு வெட்டுனான். கிணறு வெட்டுனனால தண்ணீர் வந்தது. இதை வாய்க்க செஞ்சது யாரு? கர்த்தர். அரணான பட்டணங்கள், அதாவது பலமான பாதுகாப்பான பட்டணங்களை எல்லாம் இடிச்சான். அதை இடிச்சது யாரு? கர்த்தர். இதையெல்லாம் முன்கூட்டியே தீர்மானித்தது யாரு? கர்த்தர். யோசிச்சது யாரு? திட்டம் பண்ணது யாரு? கர்த்தர். ஆனா அந்த விஷயம் யாருக்கு தெரியல? அசிரிய ராஜா சனகெரிப்புக்கு தெரியல. ஆண்டவர் அதை ஞாபகப்படுத்துறாரு. இப்படி நான் நியமிச்சனாலதான் அவைகளின் குடிகள் கை இழைத்தவர்களாகி கலங்கி வெட்கப்பட்டு வெளியின் பூண்டுக்கும் பச்சிலைக்கும் வீடுகளின் மேல் முளைக்கும் புல்லுக்கும் ஓங்கி வளரும் உன் தீந்து போகும் பயிருக்கும் ஒப்பாய் மாறி அழிந்து போனார்கள். உன் இருப்பையும் உன் போக்கையும் உன் வரவையும் நீ எனக்கு விரோதமாக கொந்தளிக்கிறதையும் நான் அறிவேன். இப்போது நீ சொன்ன வார்த்தை நிமித்தம் எனக்கு கோபம் மூண்டபடினால் என் கடிவாளத்தை உன் வாயில போடுவேன், நீ வந்த வழியே தர தர தரன்னு உன்னை இழுத்துட்டு போவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுவார். முப்பத்தி ஆறுல கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசிரியரின் பாளையத்தில் லட்சத்தி எண்பதாயிரம் பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது அவங்க எல்லாரும் செத்த பிரேதங்களாய் இருந்தார்கள். இதை பார்த்த சனகெரிப் ராஜாவினுடைய முகம் செத்த முகம் போலாகி எங்க போயிட்டான்? வந்த வழியே நினிவேக்கு போயிட்டான். அது எங்க இருக்கு? ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு படிங்க. அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவன் அசிரியருடைய ராஜாவின் பாளையத்தில் உள்ள சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். அப்படியே சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்துக்கு திரும்பினான். அங்கே அவன் தன் தேவனுடைய கோவிலுக்குள் பிரவேசித்த போது அவனுடைய கர்ப்ப பிறப்பான சிலர், அவனுடைய குமாரர்களில் சிலர் பட்டயத்தினாலே அவனை வெட்டி போட்டார்கள். இந்த சாவுக்கு என்ன காரணம்? அவனுடைய இருமாப்பு, அவனுடைய மேன்மை பாராட்டல், நடந்த சம்பவங்களை குறித்த புரிதல் இல்லை, நடந்த விஷயங்களை குறித்த தெளிவில்லை. நடந்தவைகள் எல்லாமே தன் ஞானத்தால் விளைந்தது, தன் பராக்கிரமத்தினால் விளைந்தது, தன் ஐஸ்வர்யத்தால் விளைந்தது, தன்னால் விளைந்தது அப்படிங்கிற மம்மத. ஆனா உண்மை என்ன? இவனை கர்த்தர் தான் பயன்படுத்தினார். இவனுக்கு உண்டானவைகள் எல்லாம் யாரால தான் உண்டானுச்சு? கர்த்தரால தான் உண்டானுச்சு. கர்த்தர்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு கர்த்தருக்கு விரோதமாகவே நிந்தித்தனால, தூசிச்சனால அவன் விதைத்த விதையை ஆண்டவர் அறுவடை செய்ய அவனை ஒப்பு கொடுத்து அவனை அழித்து போட்டான். இப்ப சொல்லுங்க, கோடாரியானது தன்னை உபயோகிக்கிற அந்த மனிதனுக்கு விரோதமாக பெருமை பாராட்டலாமா? நான் கோடாரி, நான் வாளு, நான் தடி அப்படின்னு மேன்மை பாராட்டலாமா? மேன்மை பாராட்ட கூடாது. அவர் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை அருளுகிறவர். அவர் அந்த பலனை அருளலை அப்படின்னா நீ எப்படி நீ உயிரோட இருப்ப? நீ எப்படி சம்பாதிப்ப? அவன் உழைக்கிறது, அவன் புசிக்கிறது, அவன் விதைக்கிறது, அவன் அறுவடை செய்யறது, அவன் அனுபவிக்கிறது எல்லாமே தேவனுடைய அனுக்கிரகம். அவன் விதைக்கிறனால முளைக்கல, அவன் உழைக்கிறனால முளைக்கல, அது தேவனுடைய அனுக்கிரகம். தேவனுடைய அனுக்கிரகத்தினாலதான் ஒருவன் வாழ்றானே ஒழிய, தேவனுடைய அனுக்கிரகம் இல்லைன்னா ஒருவனால வாழவே முடியாது. ஆகவே என்னுடையவைகளை, எனக்கு உண்டானவைகளை குறித்து ஒரு நாளும் நான் மேன்மை பாராட்டவே கூடாது. அதை தான் பைபிள் சொல்லுது. எரேமியா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல, ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது. பராக்கிரமசாலி தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது. ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது. பூமியில இவைகள் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற கர்த்தரை குறித்து தான் ஒரு மனிதன் மேன்மை பாராட்ட வேண்டும். அல்லேலூயா.